ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா நாகர்கோயிலிருந்து tirunelveli வரக்கூடிய ஃபோர்வே தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச் டோல்கேட்டு நாங்குநேரில் இருக்குங்க. இந்த நாங்குநேரி டோல்கேட்டிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கரந்தநேரி அருகே இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு, தார் ரோட்டுக்கு அடுத்தது இந்த கா இந்த இது இது மணிமுத்தாறு கால் ஒன்று போகுது. மணிமுத்தாறு கால் தாண்டி உள்ளே போகும்போது அப்படியே நம்ம அந்த பாலம் தாண்டும் ஆற்றோட மறு சைடு தார் ரோடு, அதுவும் தார் ரோடு தான். தார் ரோடு முகப்பில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த வாசல்லேருந்து நம்ம உள்ள என்ட்ராகி இப்போ உள்ளே போயிட்டு இருக்கோம். மொத்தம் நூற்றி ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு பதினா பன்னிரெண்டு லட்சம், ஒரு சென்டோட விலை பன்னிரெண்டு ஆயிரம். நல்ல செம்மண் நிலம். நீங்கள் முதல்ல பார்த்தது ஃப்ரண்டேஜ், ஒரு சைடு வாசல். இப்போ பார்க்குறது இன்னொரு சைடு ஃப்ரண்டேஜ், நல்ல தார் ரோடு பக்கம் பார்த்தீங்க. ஸோ ரெண்டு பக்கம் ஃப்ரண்டேஜ் வந்து நான் காணிச்சிருக்கிறேன். மீண்டுமாக இந்த ரெண்டு ஃப்ரண்டேஜையும் உங்களுக்கு வந்து ஒரு முறை கூட நான் காணிக்கிறேன். உள்ளே பாருங்க, கிணறு இருக்குது. கிணறு, போரு, E B ஃப்ரீ சர்வீஸ். அதுபோல் உள்ளே போகும்போது ரூம் உள்ளுக்கு வந்து ஆட்கள் போய் வந்தால் இருக்கிறதுக்கு தகுந்த சிம்பிளாக சிம்பிளாக வந்து ரூம் அமைச்சிருக்காங்க. விவசாயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கீழே வயல் வந்து போட்டிருக்காங்க பாருங்க. எந்த விதமான டவர் லைனோ எதுவுமே இந்த நூற்றி ஆறு ஏக்கருக்கு உள்பகுதியில் கிடையாது. டவரே கிடையாது. முன்னால் டவர் போட்டிருக்காங்க. அதை வந்து இவங்க வந்து எடுக்க சொல்லி கம்ப்ளீட்டாக வயர் எல்லாம் ரிமூவ் பண்ணி டவர் எல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ ஒரு டவர் ஏதோ உள்ளே நிற்கிது போல் தெரியுது, ஒரே ஒரு டவர். அதையும் அவங்க எடுத்துருவாங்க. அதாவது கம்ப்ளீட் எடுத்துட்டாங்க, உள்ளுக்கு எதுவுமே இல்லை. இந்த இபி லைன் நமக்கு வரக்கூடிய த்ரீ ஃபேஸ் ஃப்ரீ சர்வீஸ் மட்டும்தான் உள்ளே வந்துட்டு இருக்குங்க. இது வந்து அந்த கிணற்றோடு சேர்ந்திருக்கக்கூடிய சின்ன அந்த மோட்டார் ஷெட்டு. இப்போ நம்ம இந்த இடத்துக்கு உள்பகுதியிலிருந்து இந்த நீங்கள் இப்போ பார்த்த டவர் உள்ளுக்க டவர் ஒர்க்கிங்கில் கிடையாது. ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம உள்ளே போன அதே எப்படி நம்ம உள்ளே போனோமோ அதே போல் அந்த ரூம் அருகில் இருக்கக்கூடிய அந்த வாசல் பகுதிக்கு மீண்டுமாக வருகிறோம் பாருங்கள். இந்த இடங்கள் காலி மனையாகவே இருக்கிறது. கொஞ்சம் இடம் இடது பக்கம் ரூம் இருக்குது. வெளியே இறங்கவும் அதுவும் தார் ரோடு தான். அடுத்தது வந்து ஆறு, அதுக்கு அடுத்தது பஸ் ரோடு. பஸ் ரோட்லேருந்து ஆறை தாண்டி மறு சைடு வாரம் பாருங்கள். வெளியே வரும் வரும்போது வெளியும் உங்களுக்கு தார் ரோடு தான். அதுக்கு அந்த பக்கம் போகிறது வந்து இந்த ஆறை தாண்டி போகிறது வந்து பஸ் ரோடு. இது இப்போ நம்ம தார் ரோட்டில் போயிட்டு இருக்கோம். சுற்றிலுமாக நாலு பக்கம் வேலி. இடதுபுறம் பாருங்கள் நம்ம வேலி, ஒரு சைடு நமக்கு ஆறு.
பார்த்தீங்களா? இப்போ இந்த லேண்டோட பின்பகுதிக்கு நம்ம போகிறோம். பின்பக்கம் உள்ள ஒரு ரோடு கம்ப்ளீட்டாக பஸ் ரோட்லேயே டச்சில் இருக்கக்கூடிய இடத்த பாருங்கள், இந்த ரோடு தான். இப்போ நம்ம அந்த ரோடு வழியாக வந்து மீண்டும் ஆறை வந்து கிராஸ் பண்ணி அந்த பஸ் ரோடு நம்ம ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதே பஸ் ரோட்டுக்கு நம்ம வந்துட்டோம். பாருங்கள், இந்த ரோடு நான் வந்து டச் ஆகுது பாருங்கள், வேலி போட்டிருக்காங்க. அந்த வேலி போட்டிருக்க இடம் அவ்வளவும் இந்த ரோடை டச் ஆகக்கூடிய ஃப்ரண்டேஜ். ஸோ இந்த நிலத்துக்கு ரெண்டு பக்கம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து வருது ரோட்டுக்கு. இது கரெக்டாக பஸ் ரோட்டில் போகுது. அந்த ஃப்ரண்டேஜ் இதே பஸ் ரோட்டில் இருந்து பக்கத்தில் கால்வாய் வந்தது, மணிமுத்தாறு கால்வாய். அதை தாண்டி மறுபக்கம் போகிறோம் பாருங்கள். இதே பஸ் ரோடு தான் பாருங்கள், கால்வாய் தாண்டி மறுபக்கம் போகுது, அங்கும் தார் ரோடு தான். அடுத்து என்ன ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய கேட்டு தான். ஸோ நல்ல ஒரு இடங்க. வெறும் மூணே மூணு கையெழுத்து தான் ஒரே குடும்பத்துக்குள்ளே. பாருங்க, மீண்டும் ஃப்ரண்டும் பேக்குமாக நான் திரும்ப திரும்பவும் காணிக்கிறேன். இந்த இடத்துக்கு ரெண்டு ஃப்ரண்டேஜ் இருக்குது. டாரஸோ அல்லது ட்ரெய்லரோ எந்த வண்டியும் உள்ளே ஏறலாம் ஒரு சைடு. இன்னொரு சைடு ட்ரெய்லர் மட்டும் ஏறாது. ட்ரெய்லர்னால் மிகப்பெரிய வண்டியாக நீள வண்டி, டாரஸ் எல்லாமே போகும். ஸோ ஏதாவது ஒரு சைடு நமக்கு வந்து உள்ளே போக இருந்தாலே போதும். ஆனால் இதுக்கு ரெண்டு பக்கமுமாக இருக்குது. நல்ல செம்மண் தண்ணி வளமுள்ள இடம். நிலத்தோட ரெண்டு பகுதியிலும் குளமும் இருக்குது. தேவையானால் கால் பண்ணுங்க. Thank you.